வணக்கம், நான் உங்கள் முத்துக்குமாரி. இந்த வீடியோவில் நாம் சிம்ம ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கண்டிப்பாக கொடுத்துக்கோங்க. ஸோ that நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் உங்களை ப்ராப்பராக நோட்டிஃபை ஆகும். ஸோ குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது? மே மந்த் ஃபஸ்ட்லேயே குரு வந்து டிரான்சிட் ஆக போகிறாரு. மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு டிரான்சிட் ஆக போகிறாரு. ஸோ மாபெரும் சுபர் தேவகுரு பிரகஸ்பதின்னு சொல்லக்கூடிய குரு, ஸ்ட்ராங்கஸ்ட் மேக்னெட்டிக் ஃபீல்டுன்னு சயின்டிஸ்டாக சொல்லப்பட்ட குரு, அவருடைய இம்பேக்ட் வந்து எப்படி இருக்க போகுது, பிளானட் ஏர்த்தில் எப்படி இருக்க போகுது, மித்த கிரகங்களை வந்து அவர் எப்படி வந்து மோல்டு பண்ண போகிறாரு, இந்த குரு பெயர்ச்சி வந்து எப்படி பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவாக உங்களுக்கு அமைய போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ குரு அப்படிங்கிறவர் 9ஆம் இடத்துல இருந்தார் இல்லையா? சிம்மத்துக்கு ஆல்ரெடி கண்டசனி நடந்துட்டு இருந்தது. பொதுவாகவே கடக சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டம சனியை விட கண்டசனி தான் அஃபெக்ட் பண்ணுங்கிறது நம்ம தெளிவாக பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டஃப்பான பீரியடில் 9th ஹவுஸில் இருந்த ஒரு குரு வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் ஷீல்டு மாதிரி தான் இருந்தார். ஸோ ஒரு இடத்துல சறுக்குனா இன்னொரு இடத்துல தூக்கி தான் விட்டுட்டு இருந்தார் குரு. ஸோ அந்தளவுக்கு பாசிட்டிவாக இருந்த குரு பயிற்சி இப்போ 10ஆம் இடத்துக்கு போயிருக்கு. ஸோ 10ல் குரு இருக்கும்போது கண்டிப்பாக சொந்த தொழில் செய்கிறவங்க டிஸ்டர்ப் ஆவாங்கங்கிறத வந்து நம்ம தெரியும். பட் ஆனால் அது அப்படியே நெகட்டிவாக எடுத்துக்க வேண்டாம், அதில் சில பாசிட்டிவ்ஸும் இருக்குது. அதே மாதிரி குருவுடைய பார்வை பலன் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அப்போ குரு எந்தெந்த இடத்த பார்க்குறாரு, அந்த இடத்தோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன, ஓவராலாக இந்த குரு பயிற்சியை நம்ம எப்படி கொண்டு போனால் இன்னும் பாசிட்டிவாக இதை கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அப்படிங்கிறவர் பிஸ்னஸ் பிளேஸ், சொந்த தொழிலில் இருக்கிறவங்கள தான் டிஸ்டர்ப் பண்ண போவார். ஒர்க்கிங் கம்யூனிட்டியை இவர் டச் பண்ண போகிறதில்ல. ஏன்னா 6ஆம் இடத்துக்கு குரு பார்வை தான் இருக்குது. குரு இருக்கிற இடத்த கெடுப்பார், பார்க்குற இடத்துக்கு கொடுப்பாரு. அப்போது வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வேலை ரொம்ப செக்யூர்டாக நல்லா தான் இருக்க போகுது. வேலையில் நல்ல பேர் வாங்க போகிறீங்க, ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. ஒரு காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டு அரசு வேலையை நோக்கி எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் செலெக்ஷன் 100% நடக்க போகுது. அப்போது வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு வேலையில் இருக்கேன், ரொம்ப நாளாக இருக்கேன், ஆனால் எனக்கான ப்ராப்பர் ரெகக்னைசேஷன் இங்கே இல்லை. எவ்வளவு எஃபோர்ட் போட்டு நான் வேலை செஞ்சாலும் எனக்கு இங்கே மரியாதை இல்லை. எனக்குன்னு ஒரு தரம் இருக்குது. தரங்கிறது வந்து நான் தப்பான மீனிங்கில் சொல்லலை, உங்களோட நாலேஜாக இருக்கலாம், உங்கள் பொட்டன்ஷியலாக இருக்கலாம், உங்களோட ஹார்ட் ஒர்க்காக இருக்கலாம். அதுக்கு நான் இந்த இடத்துல இருக்கக்கூடாது, நான் இன்னும் பெட்டர் பிளேஸில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாகம் நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னா சனி ராசியை பார்க்குறது. அப்போது ரொம்ப இன்ஃபீரியராக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபீல் பண்ண வைப்பார், இன்ஃபீரியரான இடத்துல இருக்க வைப்பார். உங்கள் தகுதிக்கு கொஞ்சம் இறங்கின இடத்துல தான் இருந்து வேலை செய்யவோ இல்லை ஒரு வாழ்க்கை அமையவோ இருந்திருக்கும் இவ்வளோ நாளும். ஸோ அந்த நிலை மாறி உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரியான ஒரு வேலையை இந்த குரு பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு அமைச்சு தரப்போகுது.
வேலை கண்டிப்பாக நல்லா தான் இருக்க போகுது. ஆனால் பிஸ்னஸ், சொந்த தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஒரு பிஸ்னஸ் பிளேஸ் நீங்கள் வச்சுருக்க இடத்துலேருந்து ஒரு இடமாற்றம் அப்படிங்கிறது நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது ஒரு நல்ல ரெமடியாக அமையும். அதே மாதிரி யாரை நம்பியும் பிஸ்னஸில் அகலக்கால் வைக்காதீங்க. உங்களோட சொந்த முயற்சியை மட்டுமே நீங்கள் நம்பி உங்களோட அறிவை மட்டுமே மூலதனமாக போட்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதில் எந்த பாதிப்பும் வரப்போகிறதில்ல. பட் பொருள் முடக்கம்னு சொல்லுவோம், ஒரு ஸ்டாக் எடுக்கிறது, அதை விற்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணிகிட்ருக்கும் பட்சத்தில் கொடுக்கல் வாங்கலையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா எங்கேயாவது போய் ஒரு ஸ்டாக் வாங்குறதுக்கு நான் பணம் கொடுத்தேன்னு அந்த பணம் லாக் ஆகிட்டு அதன் மூலமாக ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ புதுசாக யாரும் பிஸ்னஸ் தொடங்கணும், இவ்வளோ நாள் நான் வேலை தான் செஞ்சுட்டு இருந்தேன், ஆனாங்க எனக்கு ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும்னு ஆசை, இந்த வருஷம் நான் தொடங்கலான் இருக்கேன்னா தயவு செஞ்சு வேண்டாம். நெக்ஸ்ட் இயர் குரு பயிற்சிக்கு அப்புறம் நம்ம தொடங்கிக்கலாம். லாப குருவான அப்புறம் நம்ம பிஸ்னஸ் தொடங்கிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி குரு 6ஆம் இடத்தை பார்க்கும்போது கடனை கொடுப்பாரு. சரியா? நீங்கள் ரிஸ்க் எடுத்து ஒரு வருஷம் பின்னாடி ஓடுறதுல எந்த தப்பும் இல்லை. பட் கடனையும் கொடுக்க குரு ரெடியாக இருக்கும்போது நீங்கள் ரெண்டு பக்கமும் செக் வச்ச மாதிரி இப்போ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து மாட்டிக்கிறது அட்வைசபிள் கிடையாது. ஸோ வேலையில் இருக்கிறவங்க வேலையிலே கொண்டு போங்க. ஆல்ரெடி நான் பிஸ்னஸில் தான் இருக்கேன்னா புதுசாக எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன், புதுமையாக ஒன்று பண்ணுறேன், இன்னோவேட்டிவாக ஒன்று பண்ணுறேன், இன்னொரு பிஸ்னஸை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், அவனை நம்பி நான் பணம் கொடுத்தேன், இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் பிஸ்னஸில் பண்ணாதீங்க. என்ன பிஸ்னஸ் எப்படி இருக்கோ அதை அப்படியே கொண்டு போங்க இன்னொரு ஒரு வருஷத்துக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த குரு பயிற்சி உங்களை ஒன்றும் அஃபெக்ட் பண்ண போகிறதில்ல. பெரிய பாசிட்டிவான விஷயம் என்ன தெரியுமா? பணத்தட்டுப்பாடு வராதுங்க. பணத்தட்டுப்பாடு இவ்வளோ நாள் இருந்தாலும் அந்த பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது நீங்கும். ஏன்னா குருவுடைய பார்வை 2ஆம் இடத்துக்கு விழுது. குடும்பம் அப்படிங்கிறது ஒரு மாதிரி கொலாப்ஸ்டாக இருந்தது. ஒரு குடும்பம் குடும்பமாகவே இல்லை, குடும்ப நபர்கள் யாருக்குமே நிம்மதி இல்லை. அந்த நிலை மாறி ஒரு குடும்பம் அப்படிங்கிறது ஒரு அலைன் ஆகி ஒரு ஃபார்முக்கு வரும். அப்பாட எப்படியோ செதறிடுமோன்னு நினச்ச குடும்பத்தை எப்படியோ சேர்த்து வச்சு ஒரு ஒட்டு போட்டு தச்சு வச்சாவது ஒரு நிம்மதியாக செட்டில்டாக வச்சுட்டோங்கிற ஒரு நிம்மதியை இந்த குருவுடைய பார்வை 2ஆம் இடத்துக்கு விழுறதுனால கொடுப்பாரு. உங்களுடைய லைஃப் பார்ட்னர் ஸ்பௌஸோட ஹெல்த்தில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி 6ஆம் இடத்துக்கு குரு பார்வை விழுறதுனால உங்களுடைய சொந்த ஹெல்த்தையும் நல்லா பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி அதிகமாகறதுனால ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏற்கனவே ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன், மெடிசின்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன்னா அதை நீங்கள் ப்ராப்பராக எடுத்துக்கோங்க. ஏன்னா மெடிசின்ஸை ஸ்கிப் பண்ணுறது, மீல்ஸை ஸ்கிப் பண்ணுறதுங்கிறத கண்டிப்பாக இந்த கண்ட சனி பண்ண வைப்பார். அதை வந்து நீங்கள் பண்ணாதீங்க. உங்கள் உடம்புக்கு முதல்ல நல்ல முக்கியத்துவம் கொடுங்க. அதே மாதிரி உங்கள் பார்ட்னரோட உடம்பையும் பார்த்துக்கோங்க. 60 வயசை தாண்டின சிம்மராசிக்காரங்களாக இருக்கீங்கன்னா ஃபுல் பாடி செக்கப் வருஷத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கிறது ரொம்ப அவசியம், ரொம்ப ரொம்ப மேண்டேட்ரி. ஏன்னா கண்டகசனி அது போக குரு 10ங்கிற கர்மஸ்தானத்தோட தொடர்பு கொள்கிறாரு. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக ஹெல்த்தில் இருக்க வேண்டியது அவசியம். கடன் கொடுக்கல் வாங்கலையும் ரொம்ப கவனமாக இருங்க. கொடுத்தீங்கனாலும் அந்த பணம் வந்து திரும்ப வர்றது வந்து ரொம்ப கஷ்டங்கிற நிலைமை தான் இப்போதைக்கு இருக்குது. ஸோ 8ஆம் இடத்துல குரு பார்வை விழுறது வந்து நல்ல விஷயம் தான். நல்ல விஷயங்களை தான் அது ட்ரிகர் பண்ண போது. குரு தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்குறாரு. ஸோ அப்படிங்கும்போது சாரி சொந்த வீட்டை பார்க்கல, மகரத்தை பார்க்குறாரு. ஸோ அது சனியுடைய இன்னொரு வீடு தான். ஸோ சனி வந்து ரொம்ப மதிக்கக்கூடிய கிரகம் வந்து குரு. ஸோ கிட்டத்தட்ட குருவுக்கும் அந்த சனிக்கும் எந்த பகை நிலைமையுமே இல்லை. அப்போ எட்டோட பாசிட்டிவான விஷயந்தான் உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க ஆக்டிவேட் ஆக போகுது. ஸோ தொலை தூரத்துலேருந்து ஒரு நல்ல செய்தி, லாங் டிஸ்டன்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் ரொம்ப க்ளோஸ் டிஸ்டன்ஸ் ஆகுறது, ரொம்ப நாள் பேசாமல் இருந்த சொந்தக்காரங்க திரும்ப பேச ஆரம்பிக்கிறது, ஏதாவது பழைய இடம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி போட்டேன், ஆனால் இப்போ அது நல்ல சேல்ஸுக்கு போகுது, அதன் மூலமாக எனக்கு ஒரு நல்ல லாபம் கிடச்சிது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணி கொடுப்பாரு. ஸோ அப்போ ஓவராலாக பார்க்கும்போது நம்ம இவ்வளோ நாள் சொன்ன மந்த்லி ப்ரெடிக்ஷன்ஸாக இருக்கட்டும், அப்புறம் அந்த நியூ இயர் ப்ரெடிக்ஷன்ஸாக இருக்கட்டும், எல்லாத்த விட குரு பயிற்சி சிம்மத்துக்கு பாசிட்டிவாக இருக்குங்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சில விஷயங்களில் கவனமாக தான் இருக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோமே தவிர தொழில் முடங்க போகிறதில்ல. நிதானமாக கொண்டு போனால் தொழிலையும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக தான் கொண்டு போக போகிறோம். வேலை நல்லா இருக்க போது, ஆரோக்கியத்தை மட்டும் நல்லா பார்த்துக்க போகிறோம், குடும்பம் நல்லா இருக்க போது, மனசு அமைதியாக இருக்க போது, ஓரளவுக்கு ஒரு நல்ல புத்துணர்ச்சியாக எல்லாத்தையுமே அலைன் பண்ணி ரொம்ப நல்லா கொண்டு போக போகிறீங்க. வாழ்க்கைக்கு என்ன தேவைங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி இருக்க போகுது. ஸோ இதுக்கு ஒரு சிம்பிள் ரெமடி அப்படின்னா என்னென்னா, கோவில் யானைக்கு மஞ்சள் வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ரெமடி. நீங்கள் சண்டேஸில் கோவில் யானைக்கு மஞ்சள் வாழைப்பழம் வாங்கி கொடுக்கறது ஒரு நல்ல ரெமடியாக குரு பயிற்சியில் இருக்கும். இத்தனை நாள் இத்தனை தடவை பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எப்பப்பெல்லாம் மனசு இருக்கோ அப்பப்போ வாங்கி கொடுத்தா போதும். இதுக்குன்னு பெரிய அமௌண்ட்டும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. உங்கள் நிதி நிலைமைக்கு ஏற்ற மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அதை செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்தது வந்து வெறும் ஜென்ரலான ப்ரெடிக்ஷன்ஸ் தான். இது உங்களுக்கு ஓரளவுக்கு இது வந்து கண்டிப்பாக சூட் ஆகும், செட் ஆகும், இதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் உங்களுடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது தான் நீங்கள் யாருங்கிறத தெளிவாக சொல்லும். ஸோ அந்த சுய ஜாதகத்தோட ஒரு பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கொடுத்துருக்க என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி என்னுடைய அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் சொல்லக்கூடியது எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான லைஃப் ஸ்டைல் ரெமடிஸ் தான். அதை ஃபாலோ பண்ணி நல்லா இருந்தவங்க நிறைய பேர். அந்த லைனில் நீங்களும் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். All the very best simmam. நன்றி, வணக்கம்.